இயேசுவில் இனியவர்களே, பெரும் மகிழ்ச்சியோடு இந்த இடத்தில் நாம் குழுமி இருக்கிறோம். ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவிற்காக நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசு எந்த இடத்திற்கு நமக்கு முன்பாக சென்றாரோ அதே இடத்திற்கு நாமும் செல்வதற்காக நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். புனித பவுலடிகளார் சொல்வது போல, விண்ணகமே நம் தாய்நாடு, அதை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்கிற வார்த்தைக்கு ஏற்ப இயேசு நமக்கு முன்பாக சென்ற அந்த விண்ணக வாழ்விற்கு நானும் செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னை நான் எப்படி தகுதிப்படுத்திக் கொள்வது என்பதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தை இன்னும் அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்காக நம்முடைய பாசத்திற்குரிய தந்தை அவர்கள் மிக அருமையான தலைப்புகளை தந்திருக்கிறார். இந்த நாளில் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஆமோசின் சமூக நீதியும்
சமூக நீதியும் அகிலத்தை ஆட்சி செய்யும் அநீதியும்.
அகிலத்தை ஆட்சி செய்யும் அநீதியும். சமூக நீதினா என்ன? நீதினா என்ன? அநீதினா என்ன? எதுவுமே நமக்கு தெரியாம என்ன செய்ய முடியாதுன்னா அதை நம்முடைய வாழ்வாக மாற்ற முடியாது. இனியவர்களே, நீதி என்பது இன்றைய முன்னுரையில் சொன்னார்கள், ஒருவருக்குரியதை அவருக்கு கொடுப்பது நீதி. இப்போ இந்த நாளில் எனக்கு மறையுரை ஆற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நான் மறையுரைக்கு தயாரிச்சுட்டு வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் நீங்கள் பூசை வைங்க, சாமி மறையுரை வைப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது எனக்கு இழைக்கப்படுகிற அநீதி. ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன? மறையுரை கொடுப்பது. அதில் என்ன இருக்கு? அப்படிதானே? அப்படி சொல்லி சொல்லி தான் நாம் நீதியை கொன்று கொண்டிருக்கிறோம். இதில் என்ன? பூசை வைக்காரு, பிரசங்கம் வைக்காரு, அவ்வளோதானே. இந்த உலகத்தில் இருக்கிற சாதாரண காரியங்களை அல்லது நம் கண் முன்பாக நடந்து கொண்டிருக்கிற சிறு சிறு தவறுகளை நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பதே மிகப்பெரிய அநீதியாக மாறுகிறது. விவிலியம் சொல்கிறது, நான் பார்க்கிற மிகப்பெரிய அநீதி, மனிதர்கள் தீமை நடக்கும் பொழுது அமைதியாக அதற்கு உடன்படுகிறார்கள். இனியவர்களே, சபை உரையாளர் சொல்கிறார், உலகத்தில் நான் மற்றொரு காரியத்தை கண்டேன். சபை உரையாளர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினாறாவது இறை வார்த்தை, வேறொன்றையும் உலகில் கண்டேன், நேர்மையும் நீதியும் இருக்க வேண்டிய இடங்களில் அநீதியே காணப்படுகிறது. நேர்மையும் நீதியும் இருக்க வேண்டிய இடத்தில் அநீதியே காணப்படுகிறது. இப்ப என்ன சிக்கல்னா, நமக்கு நீதி எதுன்னு தெரியல, நேர்மை எதுன்னு தெரியல, அதனால அநீதி எதுன்னு தெரியல. இன்றைய காலகட்டத்தில் அதை நாம் புரிந்து கொள்வதற்காக ஒரு குறிப்பிட்ட இறைவாக்கினரை நமது தந்தை அவர்கள் தந்திருக்கிறார்கள், திருத்தல அதிபர் அவர்கள். எந்த இறைவாக்கினர்?
ஆமோஸ் என்கிற இறைவாக்கினர். ஆமோஸ் இறைவாக்கினர் எதை குறித்து பேசுகிறார்? சமூக நீதியை குறித்து பேசுகிறார். அவருடைய சமூக நீதி என்ன அப்படின்னா, நீங்க ஆமோசுடைய நூலினுடைய முன்னுரை பகுதியை வாசிச்சாலே உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். ஆமோஸை பொறுத்தவரையில் எது நீதி? உடன்படிக்கையை கடைபிடிப்பதுதான் நீதி. உடன்படிக்கை பழைய ஏற்பாடுகளில் யாருக்கு இடையே இருந்தது? கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருந்தது. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருந்த உடன்படிக்கையை ஒருவர் கடைபிடிப்பார் என்று சொன்னால் அது சமூக நீதியாக கருதப்படுகிறது என்று சொல்லி ஆமோஸ் சொல்லுகிறார். என்ன உடன்படிக்கை அது? நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்று கடவுள் இஸ்ரேல் மக்களோடு ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் அதற்கு உடன்பட்டு நடந்தார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் அந்த உடன்படிக்கை அவர்கள் மீறினார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களை தண்டித்திருக்கிறார், நாடு கடத்தி இருக்கிறார். இப்பொழுது ஆமோஸ் இறைவாக்கினர் என்ன சொல்லுகிறார்? இந்த உடன்படிக்கையை இன்னும் சற்று உற்று நோக்குங்கள், அதை மேலோட்டமாக பார்க்காதீர்கள். கடவுளுக்கும் உங்களுக்குமான உறவை நீங்கள் எப்படி வெளிப்படுத்த முடியும்? இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களோடு எனக்கு என்ன உறவு என்பதை நான் கடைபிடிக்கிறதை கொண்டுதான் கடவுளுக்கும் எனக்குமான உடன்படிக்கையை நான் கடைபிடிக்கிறேன் என்று சொல்ல முடியும். யாக்கோபு சொல்லுவார் அல்லவா, கண்ணால் காணக்கூடிய சகோதரனை ஒருவன் அன்பு செய்யாமல் கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்பவன் பொய்யன். அப்ப இந்த உலகத்திலே இருக்கிற மனிதர்களோடு எனக்கு சரியான உறவு இல்லை என்று சொல்லிவிட்டு நான் கடவுளோடு உறவு பாராட்டுகிறேன் என்று சொல்வது அநீதியான காரியம். நீதி என்பது ஆண்டவருக்கும் எனக்குமான உடன்படிக்கையை, உறவை நான் என்னால் பாதுகாத்துக் கொள்வது. அது எனக்கும் கடவுளுக்கும் மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. அது எனக்கும் கடவுளுக்குமான உறவு அல்ல. நான் என் சகோதர சகோதரிகளோடு செய்கிற கொண்டு இருக்கிற அந்த உறவு சரியானதாக, நீதியானதாக, நேர்மையானதாக இருக்கிற பொழுதுதான் எனக்கும் கடவுளுக்குமான உடன்படிக்கை வாழ்வு சரியாக இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாவது இறைவார்த்தை. சின்னஞ்சிறிய என் சகோதரர் சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் இவற்றை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். அப்படி என்றால் ஆண்டவருக்கும் எனக்குமான உடன்படிக்கை வாழ்வு எப்பொழுது சரியானதாக இருக்கிறது? எப்பொழுது எனக்கும் இன்னொரு சகோதரருக்கும் இடையே இருக்கிற உறவு சரியானதாக இருக்கிறதோ அப்பொழுது. அப்போ உடன்படிக்கை அது நீதி, நீதியான வாழ்வு என்ன என்பதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம். எது நீதி? கடவுளுக்கும் எனக்குமான உடன்படிக்கை வாழ்வை நான் காப்பது நீதி. சரியா? சத்தம் பேசுனா காதுல கேட்கலையோ? எது நீதி? கடவுளுக்கும் எனக்குமான உடன்படிக்கை வாழ்வு. என்ன உடன்படிக்கை? நீங்கள் என்னுடைய மக்கள், நான் உங்களுடைய மைக்கில் இப்படி சத்தம் பேசி உங்க காதுல கேட்க மாட்டாங்க, அப்படிதானா? எது உடன்படிக்கை?
நீங்கள் என் மக்கள், நீங்கள் என் மக்கள், நான் நான் உங்கள் கடவுள்.
நீங்கள் என் மக்கள், நான் உங்கள் கடவுள். சந்தோஷம். ஆ. இனி இவர்களே, கடவுளுக்கும் எனக்குமான உறவை நான் வெளிப்படுத்துகிற இடம் தளம் சக மனிதர்கள். இப்போ நம்ம என்ன செய்வோம், நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வரும். என்னுடைய வாழ்க்கையில அநீதி எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எப்பவுமே இந்த அநீதி அநீதி அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத வார்த்தை தான் சொல்லுவாங்க. சுத்தம் அப்படின்னா என்னது? சுத்தம் சுத்தம்னு என்ன தெரியாதா? தூய்மையா இருக்கிறது, அவ்வளவுதானே. சுத்தம்னா தூய்மை. இந்த இடத்துல பூ போட்டிருக்கீங்க, அதை தொடச்சிட்டீங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? சுத்தமா இருக்கும். இருங்க. ஓ, சமஸ்கிருதம். சரி, சுத்தம். அதுக்கு முன்னாடி நீங்க ஆ சேர்த்துட்டீங்கன்னா அசுத்தம், சுத்தத்திற்கு மாறானது, அப்படிதானா? திருப்தியா இருக்கிறேன் அப்படின்னா நான் நிறைவா இருக்கிறேன் அர்த்தம். அதுக்கு முன்னாடி ஆ போட்டீங்கன்னா அதிருப்தி, அதிருப்தினா நான் நிறைவா இல்லை அப்படின்னு பொருள், அப்படிதானா?
அதுக்காக
அது மாதிரி நீதி என்பது கடவுளுக்கும் எனக்குமான உடன்படிக்கையை நான் காத்துக்கொள்கிற ஒரு வாழ்க்கை, அது நீதி. அப்ப அதுக்கு முன்னாடி ஆ போட்டா அநீதி. அப்போ கடவுளுக்கும் எனக்கும் இடையே இருக்கிற உறவு சரியில்லாதது அநீதி. அப்ப இந்த உலகத்தில் காணப்படுகிற அநீதி என்ன, அதை தெரிஞ்சாதான் அதை மாற்றுவதற்கான வழி என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். உடன்படிக்கையை மீறுகிறோம். கடவுளுக்கும் எனக்கும் இடையே இருக்கிற உடன்படிக்கை வாழ்வை நான் மீறுகிறேன். கடவுளோடு நான் ஒரு வாழ்க்கை வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அந்த வாக்குறுதியிலிருந்து நான் நெறி பிறழ்ந்து வாழ்கிறேன். நெறி பிறழ்ந்து வாழ்கிறேன் என்பதையே நான் அறிந்து கொள்ளவில்லை. இனியவர்களே, இந்த நற்செய்தி வாசகம் மிக அழகாக எடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகம் ஒரு நேர்மையற்ற நடுவனுக்கும் ஒரு கைம்பெண்ணுக்கும் இடையே நடந்த ஒரு உரையாடல், ஒரு என்ன சொல்றது, ஒரு நிகழ்வு. எல்லாருக்குமே தெரியும் அவர் நேர்மையற்றவர் அப்படின்னு. அப்படிதானே? உங்கள்ட்ட கேள்வி கேட்கக்கூடாதோ? கேள்வி கேட்கக்கூடாதுன்னா சொல்லி நான் கேள்வி கேட்க மாட்டேன், நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஆமா, கேள்வி கேட்காதுன்னு சொல்லிட்டியா? ரைட். அப்போ நேர்மையற்ற நடுவர் ஒருத்தன் நல்லவனா நாலு பேருக்கு தெரியாது, கெட்டவனா உலகத்துக்கே தெரியும், அப்படிதானா? அப்போ ஒரு நேர்மையற்ற நடுவர்னா எல்லாருக்குமே தெரியும். நேர்மையற்ற நடுவர் என்று தெரிந்தும் கூட ஒரு கைம்பெண், கைம்பெண் ஏன் குறிப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை, யாருமே துணை கிடையாது, கணவனும் இல்லை, சமூகமும் அவர்களை உதாசீனப்படுத்தும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு பெண், கைம்பெண், நேர்மையற்றவர் என்று தெரிந்து ஒருவரிடம் எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்கிறார். இது அறிவார்ந்த செயலா அறிவற்ற செயலா? ஒரு இடத்துல உங்களுக்கு ஒண்ணும் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் நீ அங்க போவீன்னா அது அறிவார்ந்த செயலா? ஆமாவா இல்லையா? ஆ, அறிவற்ற செயலா இருக்குன்னா.
மதியாத சிறை வாசல் மிதிக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம அப்படிதான் போவோம், அப்படித்தானே? ஆனா அந்த பெண்ணுக்கு அது தெரியல. அந்த கைம்பெண் மீண்டும் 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 சென்று தனக்கான நீதியை பெற்றுக் கொள்கிறார். இதுக்கும் ஆமோஸ் இறைவாக்கினருக்கும் என்ன சம்பந்தம்? அல்லது ஆமோஸ் இறைவாக்கினர் சொல்லக்கூடிய காரியம் என்ன? ஆமோஸ் இறைவாக்கினர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள், நேர்மையை கடைபிடித்து நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்ன வார்த்தையை ஆமோஸின் காலத்தில் எந்த மக்களும் கேட்கவில்லை. ஆனால் மீண்டும் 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 அவர்களிடம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் மனிதர்கள் அதை புரிந்து கொள்ள தொடங்குகிறார்கள். இனியவர்களே, நான் ஒரு இடத்துல போய் ஒரு காரியத்தை செய்கிறேன், அது நல்ல காரியம். ஆனால் அந்த நல்ல காரியத்தை செய்வதற்கான முயற்சி செய்கிற பொழுது எனக்கு தடைகள் வரும், அந்த இடத்துல நல்லது ஒண்ணுமே நடக்காது என்று தெரிந்த பிறகு கூட அந்த நன்மையான காரியத்தை நான் செய்ய முயற்சி செய்வேன் என்று சொன்னால் ஒரு கட்டத்தில் அது நன்மையாக மாறுகிற பொழுது நான் நீதி நீதியை விதைப்பவனாக மாறுகிறேன். இனியவர்களே, அந்த கைம்பெண் தனக்கு மட்டும் நீதியை பெற்றுக் கொள்ளவில்லை, தனக்கு மட்டும் நீதியை பெற்றுக் கொள்ளவில்லை. அதுக்காக அவங்க திரும்பி திரும்பி போயிருப்பாங்களா? இல்ல. ஆனால் அந்த கைம்பெண்ணுக்கு நீதி கிடைத்திருக்கும் என்று சொன்னால் இதை நம்பி ஏராளமான மனிதர்கள் திரும்ப திரும்ப அவர்களிடம் சொல்வார்கள். ஒருத்திக்கு நல்ல காரியம் செஞ்சுட்டு இன்னொருத்திக்கு செய்யாம விட்டா உலகம் விடுமா? விடாது. ஒரு தடவை திருந்திட்டார்னா அவர் மறுபடியும் தப்பு செய்ய வழியே இல்லை. நேர்மையற்ற நடுவரை கைம்பெண் திருத்தி இருக்கிறார், நேர்மையுள்ளவராக மாற்றியிருக்கிறார். எந்த அளவுக்கு அவருனா, நான் கடவுளுக்கும் அஞ்சுறதில்லை மனுஷனுக்கும் அஞ்சுறதில்லை என்று சொல்லுகிற ஒரு மனிதர் கைம்பெண் ஒருவருக்கு நீதி வழங்குகிறார். இனியவர்களே, இந்த காரியத்தை நாம் சற்று உற்றுநோக்க வேண்டியிருக்கிறது. இப்ப எல்லாருக்குமே பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைங்க கையில பிள்ளைங்க கையில என்ன இருக்குது? போன் இருக்குது. சரிங்களா? பிள்ளைங்களை நீங்க என்ன சொல்றீங்க? போனை பயன்படுத்தாத அப்படின்னு சொல்றீங்க. பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க? கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்க? போனை கொடுத்ததே நீங்க தான். என் பிள்ளை போனை பார்த்துட்டே தான் சாப்பிடுவான், என் பிள்ளை போனை பார்த்தா தான் அவன் நிம்மதியா இருப்பான், போனை கொடுக்கலன்னா நம்மளை கொல்லப்படுத்திடுவான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது? சின்ன வயசுல போனை கொடுத்து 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 பழகிட்டு இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? போனை பார்க்காத, போனை பயன்படுத்தாத, அது தீமை என்று சொல்றீங்க. பிள்ளைங்க கேட்பானா? கேட்க மாட்டான். உடனே நீங்க என்ன சொல்றீங்க? அவன் கேட்க மாட்டான் அப்படின்னு விட்டுறீங்க. இது நீங்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற அநீதி. ஒரு நேர்மையற்ற நடுவன் அவன் நீதி கொடுக்க மாட்டான் என்று தெரியும். அவனிடம் திரும்ப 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 சென்று தனக்கான நீதியை பெற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவனை நீதி உள்ளவனாக மாற்றி இருக்கிறார்.
இந்த உலகத்தில் தான் திருந்தவே மாட்டேன் என்று சொல்லுகிற ஒருவனை திருந்துவது மிகப்பெரிய காரியம். எனக்கும் அவனுக்குமான உறவை நான் வலுப்படுத்திக் கொள்கிறேன். அவனுக்கு என்னோட பேச பிடிக்குது பிடிக்கல, அவன் என்னோட உறவு பாராட்ட விரும்புகிறான் விரும்பல, எனக்கு தேவையான நீதியை அவன் கொடுக்கிறான் கொடுக்கவில்லை, ஆனால் நான் பெற்றுக் கொள்வேன். இனி அவர்களே, அதுதான் கடவுள் தன்மை. கடவுள் எதுக்கு மேலிருந்து கீழே இறங்கி வர வேண்டும்? இந்த உலகத்துல முதன் முதலாக கடவுள் படைக்கிற பொழுது எந்த தீமையும் இல்லை. தான் படைத்த அனைத்தையும் நோக்கினார், அவை மிகவும் நன்றாக இருந்தது. ஆனால் உலகத்தில் பாவம் விளைகிறது. கடவுளே வருத்தப்படுகிறார். விவிலியம் சொல்கிறது, தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தை, கடவுள் மனிதரை படைத்ததற்காக மனம் வருந்தினார். மனம் வருந்துகிறார். நோவாவின் காலத்திலே நாம் பார்க்கிறோம், மண்ணுலகில் மேலும் மேலும் பாவம் பெருகிக் கொண்டே இருப்பதை கண்டு கடவுள் இந்த உலகத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஒரு குடும்பத்தை காப்பாற்றுகிறார். கடவுள் நினைச்சிருந்தா ஒட்டுமொத்தமா அவ்வளவே அழிச்சிட்டு புது உலகத்தை உருவாக்கியிருக்கலாம், இந்த பிரச்சனையே இல்லை. அப்படித்தானா? ஆமா தானே? ஆமா. ஆனா கடவுள் அதை செய்ய விரும்பவில்லை. அதற்காக வருந்துகிறார். இந்த உலகத்தை நான் அழிக்க பார்த்துட்டேனே, எல்லா மக்களையும் அழிக்க பார்த்து விட்டேனே, இனிமேல் மண்ணுலகின் மீது நான் தண்ணீரை அழிவை அனுப்பவே மாட்டேன் என்று ஒரு முடிவெடுக்கிறார். மனிதர்கள் தவறு செய்கிறார்கள். தவறு செய்வதை அவர்கள் குறைத்துக் கொள்ளவே இல்லை. நீதி தலைவர்களை அனுப்புகிறார், அரசர்களை அனுப்புகிறார், இறைவாக்கினர்களை அனுப்புகிறார், இறுதியாக தன் மகனை அனுப்புகிறார். அவர்களை மீட்டுக் கொள்கிறார். அநீதி நடக்கிறது என்கிறது தெரிந்த பிறகும் பார்த்த பிறகும் நாம் அதை கண்டுகொள்ளாமல் போவோம் என்று சொன்னால் நமக்கும் அந்த அநீதிக்கு தொடர்பு இருக்கிறது. இந்த உலகத்தில் காணப்படுகிற அநீதி என்று சொல்கிறோமே, இதுதான். தப்பு நடக்கிறது, தவறு நடக்கிறது, அநியாயம் நடக்கிறது, அது நம் கண்முன்னே நடக்கிறது என்று தெரிந்து கொண்டும் நாம் கண்டுகொள்ளாமல் போகிறோம். ஏன்னா நமக்கு நடக்கல, எனக்கு நடக்கல, அதனால எனக்கு என்ன பிரச்சனை? பக்கத்து வீட்டுல தானே தீ எரியுது, நான் என்ன கூரை வீடா வச்சிருக்கேன், நான் ஓட்டை வீடு வச்சிருக்கேன், ஓட்டை வீடுனா கீழே எரியும், நான் ஒரு தார வீடு கட்டிட்டேன், எனக்கு எந்த பாதிப்பு இல்லை. பக்கத்து வீட்டுல தான் நடக்கும், அவங்க வீட்டுல தானே நகை பறித்து போச்சு, அவங்க வீட்டுல தானே வச்சு நான் பெரிய தூக்கு போட்டுக்கிட்டேன். இனி அவர்களே, நம் அண்டை வீட்டில் நம் கண் முன்பாக அடுத்த தெருவில், அடுத்த நாடுகளில், அடுத்த ஊர்களில் நடக்கிற தீமைகளை பார்க்கிற பொழுது யாருக்கா வருத்தம் இருக்கா? இல்ல. யாருடைய மனசும் உறுத்த மாட்டேங்குது. ஆமோஸ் இறைவாக்கினர் இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவர் அல்ல, அவர் யூதா நாட்டை சார்ந்தவர். யூதா நாட்டில் இருக்கிற ஒருவர் ஒரு இறைவாக்கினர். அவர் இறைவாக்கினரே கிடையாது, அவர் தோட்டக்காரர். அத்திமரங்களை காவல் காத்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதர் இன்னொரு நாட்டிற்கு சென்று நீங்கள் செய்வது தவறு, இது ஆண்டவருக்கு உகந்ததல்ல, ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழுங்கள் என்று சொல்கிறார் என்று சொன்னால் இன்னொரு மனிதர் செய்கிற தவறை கண்டு அவர் மனம் வெதும்புகிறார்.
ஐயோ அவன் வாழ்க்கை நாசமா போயிருமே, ஐயோ அவன் அழிந்து போவானே, எனக்கு தெரிந்திருந்தும் அந்த நன்மையான காரியத்தை நான் சொல்லவில்லை என்று சொன்னால் நான் எவ்வளவு பெரிய பாவியாக மாறிவிடுவேன் என்று சொல்லி ஆமோஸ் இறைவாக்கினர் இன்னொரு நாட்டிற்கு சென்று அறிவிக்கிறார். நம்ம நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நீ செய்யற தப்புன்னு சொல்றது இல்ல, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெற்றிருக்கேன் சாமி, ஏதாவது பண்ணிக்கிடுச்சுன்னா ஏதாவது பண்ணிக்கிடுச்சுன்னா சொல்லி கடைசியில் அவன் ஏதாவது பண்ணும்போது நம்ம கடந்து தலை குனிஞ்சிட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் அப்பவும் நம்ம திருந்த மாட்டோம். ஒரே பிள்ளை பாசம் காட்டி வளர்த்துட்டேன், இருக்கட்டும் பண்ணட்டும், வேற என்ன செய்ய பெத்தாச்சு. எவ்வளவு பெரிய அநீதி! நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு செய்கிற அநீதி இந்த சமூகத்துக்கு செய்கிற அநீதி. இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்தை இந்த உலகத்தை உருவாக்கிய ஆண்டவருக்கு எதிராக செய்கிற அநீதி. அப்ப அநீதியை நம்ம என்ன செய்யறோம்? குடும்பத்திலிருந்தே வளர்த்து விடுறோம். அந்த அநீதி தான் உலகம் எங்கும் பரவி இருக்கிறது. தப்பு நடந்தா கண்டுக்கிடாத, எவனா அவன் அடிக்கிறதுனா நீ அடிச்சிரு, நீ அதிகாரத்தை பயன்படுத்து. வீட்டில் தான் நடக்குது, ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா யார் ஜெயிக்கிறாருன்னு பாக்குறோமே தவிர யார் தோற்று போகிறோம் யார் பணிந்து போகிறோம்னு சொல்லி என்னைக்கா முயற்சி பண்ணியிருக்கிறோமா? இல்ல. நீங்க உங்களுடைய பிள்ளைகள்ட்ட பேசுகிறீர்கள், ஏதாவது கேள்வி கேட்கிறீங்க, அவன் நியாயமானதை சொல்றான், அது உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன செய்வீங்க? ஒரே அடி. அதுக்கடுத்து அவங்களோட உண்மையே சொல்ல மாட்டான். அப்ப பிள்ளைகள் நல்ல காரியங்களை சொல்லுகிற பொழுது, நடந்ததை சொல்கிற பொழுது, உண்மையாக இருக்கிற பொழுது நீங்கள் அடிக்கிறீர்கள். கையில போன கொடுத்து நீங்க உங்களுடைய எண்ணத்தை அவன் மீது திணிக்கிறீர்கள். ஒரு குழந்தையை குழந்தையாக வாழ விடவில்லை. கலீல் ஜிப்ரான் சொல்வார், குழந்தைகள் கடவுள் எய்கிற அம்பு, நீங்க விட்டுருங்க, அவங்க தங்களுடைய இலக்கை அடைவார்கள், நீங்கள் பிடித்து நிறுத்தி விடாதீர்கள். கடவுள் நீதியாக வாழ்வதற்கும் நேர்மையாக இருப்பதற்கும் குழந்தைகளை நல்லவராக உலகில் பிறப்பிக்கிறார். ஆனால் பெற்றோர்கள் நம்முடைய வாழ்க்கையினால், தங்களுடைய துர்மாதிரியினால் பல நேரங்களில் அவர்களை கெடுத்து விடுகிறார்கள். குடும்பத்திலிருந்து தொடங்குகிற அநீதிதான் உலகத்தையே ஆட்சி செய்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் நாம் நேர்மையை விதைக்க வேண்டியிருக்கிறது, நீதியை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. எசாயா நூல் பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தை. யாராவது வாசிங்க. எசாயா நூல் பதினோராவது இறைவார்த்தை.
நேர்மை அவருக்கு அரைக்கச்சை அரைக்கச்சை உண்மை அவருக்கு இடைக்கச்சை.
நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. இனி இவர்களே நேர்மை உண்மை ரெண்டு காரியங்களை குறித்து இறைவாக்கினர் எசாயா பேசுகிறார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை. அரைக்கச்சைன்னா என்னது? இடைக்கச்சைன்னா அது ஒட்டியான மாதிரி போடுறது, அப்படிதானா? மார்பு கவசம் போடுவாங்களா அந்த பழைய அரசர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பெரிய பட்டம் இருக்கும், அதுதான் என்னது?
அரைக்கச்சை, சரி இடைக்கச்சை வேற போட்டு ஏதாவது குறுவாள்கள்லாம் பொறுத்து வச்சுருவாங்க. அரைக்கச்சைங்கிறது இந்த அருணாக்கொடி மாதிரி, பெல்ட் மாதிரி, சரிங்களா? அருணாக்கொடி எப்படி தெரியுமா? தெரியுமா? அருணாக்கொடி ஏதாச்சும் மறைச்சிக்கும், வெளியெல்லாம் காட்ட மாட்டோம். மார்பு திறக்கிற மாதிரி மட்டும் தெரியும். ஒட்டியானம் போட்டீங்கன்னா வெளியே தெரியுற மாதிரி போட்டிருக்கீங்க. அரைக்கச்சை என்பது நம்ம இடுப்புக்கு தேவையான ஒரு வெள்ளிக்கொடி போட்டுக்கிறது. ஏதாவது பேண்ட் லூஸாக இருந்துச்சுன்னா நினச்சிக்குவோம் போட்டிருப்போம். தவிர அந்த காலத்தில் இப்போ யாருக்கும் போடுறதில்ல. அது யாருக்கும் தெரியாமல் உள்ள மறைவாக தான் போட்டிருக்கோம் அருணாக்கொடியை பொதுவாகவே, சரிங்களா? அப்போ எதுக்கு அதை அரைக்கச்சைன்னு சொல்கிறார் என்று சொன்னால், அது அந்த என்னுடைய அறையில் இருக்கும், அது என்னுடைய பாதுகாப்பு, எனக்கு தெரிஞ்சால் போதும், இன்னொரு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, அதான், சரிங்களா? அப்போ எதுக்கு நேர்மையை அரைக்கச்சையோடு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், நான் கடைபிடிக்கிற நீதி நேர்மை என்பது எனக்கும் ஆண்டவருக்குமான உறவு. அதை நான் ஆண்டவருக்கு தெரிகிறபடி வாழ்ந்தா போதும். பல நேரங்கள்ல நம்ம நல்லவராக வாழ்றதுக்கு காரணம் இன்னொருத்தர் என்னை பார்க்குறவன் என்னை குறை சொல்லக்கூடாது, அதனால நல்லவனா இருப்பேன். பொதுவாக பாருங்க, வெளி உலகத்தில் மிக நல்லவர்களாக இருக்கிற மனிதர்கள் சொந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க? சொந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியும். வெளியில இப்படிப்பட்ட மனுஷன் இருக்கிறானா என்று சொல்லுகிற எத்தனை கணவன்களை மனைவிகள் ஏசுகிறார்கள். வெளியே மட்டும் ஏன் படம் போடாத? வெளியில் நல்லவர்களாக இருக்கிற எத்தனை மனைவிகள் வீட்டில் குளறுபடிகளை உருவாக்குகிறீர்கள்? எப்பவுமே நம்ம வெளி உலகத்துக்கு நல்லவங்களா இருந்துட்டு நமக்குள்ளே வருகிற பொழுது உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகின்றோம். நேர்மை எப்படி இருக்க வேண்டும்? அது அரைக்கச்சை போல இருக்க வேண்டும். ஆண்டவருக்கும் எனக்குமான உறவு. எனவே ஆண்டவர் என்னை எப்பொழுதெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறார், எப்பொழுதுமே பார்த்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஆண்டவருடைய பார்வையை நான் எல்லா காலத்திலும் இந்த நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். அது என்னுடைய மனசாட்சி போன்றது. அது மற்றவருக்காக காட்டுவதற்காக அல்ல. அது எனக்கு, நான் என்னுடைய கன்விக்ஷனில், என்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் நான் கடவுளுக்கு உண்மையாக வாழ்வது, மற்றவருக்கு படம் காட்டுவதல்ல. எனவே நான் எனக்குள் இருக்கிற அந்த நேர்மையை எப்பொழுது வெளிப்படுத்த விரும்புகிறேனோ அப்பொழுது என்னுடைய குடும்பத்தில் கூட அந்த நன்மை தன்மையை நான் வெளிப்படுத்துகிறேன், அந்த நல்ல வாழ்க்கையை வெளிப்படுத்துகிறேன். நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக, என்னுடைய குடும்பத்திற்கு முன்பாக என்னுடைய நீதியை, என்னுடைய நேர்மையை, என்னுடைய நன்மைத்தனத்தை வெளிப்படுத்துகிற பொழுது அதை பார்க்கிற என்னுடைய பிள்ளை, அதை பார்க்கிற என்னுடைய மனைவி, கணவன், அதை பார்க்கிற என்னுடைய குடும்பத்தார் நன்மையை கடைபிடிக்க முயற்சி செய்வார்கள். எனது குடும்பம் நீதியை கடைபிடிக்க தொடங்கினால் எனது குடும்பம் போல ஒவ்வொரு குடும்பமும் கடைபிடிக்கிற பொழுது அந்த சமூகமே நீதி கடைபிடிக்கிற சமூகமாக மாறுகிறது. ஆனால் நாம் நீதியை மறந்து அநீதியை நமது குடும்பத்தில் கடைபிடிக்கிறோம். அதுவே உலகெங்கும் ஆட்சி செய்ய ஆரம்பித்து விடுகிறது. நீதி உலகை ஆள வேண்டுமா? சமூக நீதி ஆமோஸ் சொல்வது போல உலகம் என்றும் நீதி போல ஆறு போல பாய்ந்தோட வேண்டுமா? அது நமது குடும்பத்திலிருந்து நடக்கணும். என் குடும்பம் மட்டும் நடந்தா போதுமா? நான் மட்டும் திருந்தினா போதுமா? அப்படி எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை அப்படிதான். நான் மட்டும் திருந்தி என்ன ஆக போகுது? உலகத்தை அவ்வளோ பேரும் அநியாயம் பண்ண முடியல, நான் மட்டும் திருந்தினால உலகம் திருந்திடுமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆமோஸ் அருமையாக சொல்கிறார், நீதி வெள்ளம் போல் பாய்ந்து ஓடட்டும். அந்த வெள்ளம் எங்க இருந்து வரும்?
வெள்ளம் எங்கிருந்து வரும்? கடல்ல இருந்து வருமா? பெருந்தண்ணிலிருந்து வருமா? ஒரு சின்ன புள்ளியிலிருந்து பாய்கிற ஊற்று அது பெருகி நீர் வீழ்ச்சியாக விழுந்து அது ஓடுகிற பொழுது அது வெள்ளமாக மாறுது. அப்ப ஆமோஸ் இறைவாக்கினர் எதை சொல்ல விரும்புகிறார்? ஒரு புள்ளியிலிருந்து பெருகுகிற உருவாகுகிற நீர்தான் வெள்ளமாக மாறும். நீதி வெள்ளமாக ஆறு போல பாய்ந்து ஓடட்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்விலிருந்து தொடங்குகிற நீதி, ஒவ்வொரு குடும்பங்களிலிருந்து உருவாகிற நீதி ஆறு போல் பாய்ந்து ஓடுகிற பொழுது அது உலகத்தையே நிறைவுகிறது. அது வறண்டு போகும் என்று சொன்னால் உலகமே அநீதியாக மாறிவிடும். இனியவர்களே, குடும்பங்கள் தான் நீதியை உருவாக்கக்கூடிய உண்மையான தளம். குடும்பங்கள் தான் ஆண்டவருடைய உடன்படிக்கையை வெளிப்படுத்துகிற உண்மையான தளம். எனவே தான் கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, தகுந்த துணையை, ஒரு குடும்பத்தை உருவாக்கும் என்று சொல்லி உருவாக்குறார். கடவுள் வேறு எதையும் உருவாக்கவில்லை. அந்த குடும்பத்திலிருந்து தான் நீதி பெறப்பெறும். அந்த குடும்பத்திலிருந்து தான் உண்மையான நீதி வெளிப்படும். நமது குடும்பங்களில் நீதியை வெளிப்படுத்த முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார்.
எழுந்து நம்முடைய மன்றாட்டுகளை இறைவன் பாதம் எடுத்து வைப்போம்.